பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தேவனுக்கு முன்பாக பயந்து இருப்பவர்களே அவர்கள் வாழ்க்கையிலே நன்றாயிருப்பார்கள் என்று சொல்லி வேதத்துல போட்டிருக்கிறது. அதற்கு முன்பாக நம்ம பார்த்தோம் என்று சொன்னால், பாவி நூறு தரம் பொல்லாப்பை செய்து நீடித்து வாழ்ந்தால் என்ன? ஒன்னும் பிரயோஜனம் கிடையாதுங்க. பொய் பேசி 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 வாழ்க்கையே பொய்யாய் விடுகிறது. உண்மை பேசுறதுனால என்ன பயன்? உண்மை பேசுறதுனால என்னப்பா உன்னுடைய வாழ்க்கையில நீ பெரிய சாதிச்சுட்ட அப்படி என்று சொல்லி கேட்கிற மனிதர்களிடம் நாம் சொல்ல வேண்டும், உண்மை பேசுவதே மிகப்பெரிய வெற்றி தான். கிறிஸ்துவுக்குள் மிக பிரியமானவர்களே, தேவன் ஒரு தடவை கூட பொய் சொன்னதே கிடையாது. பொய்யுரைக்காத தேவன் அவர். பொய் சொன்னதே கிடையாது. சொன்ன வாக்குத்தத்தங்களை தேவன் நிறைவேற்றி தருகிற தேவனாய் இருக்கிறார் நமக்கு. ஆனா நம்ம ஒரு நாளைக்கு இன்னைக்கு காலையில இருந்து நம்ம எடுத்து பார்ப்போமே, இன்னைக்கு காலையில இருந்து எத்தனை பொய்கள் நம்ம பேசியிருப்போம் நம்மளோட வாயில இருந்து. அப்ப ஒரு நாளைக்கு குறைஞ்சது, எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது மினிமமா வச்சுக்கோமே, குறைஞ்சது பத்து பொய்யாவது ஒரு மனுஷனால சொல்லாம இருக்க முடியாதுங்க. அதிகபட்சம் இருநூறு முன்னூறு போயிட்டே இருக்கலாம். ஒண்ணும் இல்லைங்க. என்ன ஏன் லேட்டா வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா முதல்ல நம்ம என்ன சொல்லுவோம், நான் அந்த காரியம் செஞ்சுட்டு வந்ததுனால லேட்டா வந்தேன், இந்த காரியம் செஞ்சுட்டு வந்ததுனால லேட்டா வந்தேன். அதே ஒரு பொய்யா தான் இருக்கும். அதான் அங்க வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது, பாவி நூறு தரம் பொல்லாப்பை செய்து. ஒரு சின்ன பொய் தான் மிகப்பெரிய பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய நிகழ்வாக கூட இருக்கலாம். இது பொய் மட்டும் எடுக்காதீங்க, பொல்லாப்பு என்கிற நினைவுகளை எல்லா விஷயத்தையும் நீங்க எடுத்துக்கலாம். பொல்லாங்கு செஞ்சு அவன் வாழ்க்கையில சந்தோஷமா இருந்தாலும் இருந்துட்டு போறான், நீடித்து வந்தாலும் என்ன என்ன பிரச்சனைங்க? ஒன்னும் கிடையாதுங்க. அவனுடைய ஆத்மா அது அழிவுக்கு செல்றதாக இருக்கிறது. உண்மையை மட்டும் பேசுகிறவர்கள் நீதிமான்களாக இருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு நீங்க உண்மையை பேசி பாருங்களேன், முதல்ல கஷ்டமா இருக்கும், கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த உண்மை உங்களை வழி நடத்தும். சத்தியம், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அந்த சத்தியங்கிறது உண்மைங்க. ஆண்டவருடைய வார்த்தை அது உண்மையானது. அந்த ஆண்டவருடைய வார்த்தையை நீங்க கடைபிடித்து நடக்கின்ற பொழுது உங்க வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறுவீர்கள். உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டதாக இருக்கும். இந்த வார்த்தையை நீங்க பிடித்துக் கொள்ளுங்க. சத்திய வார்த்தை உங்களை விடுதலையாக்கும், உங்களை மகிழ்ச்சியாக இருக்க வைக்கும். உண்மை பேசி நம்ம வாழ்க்கையில ஆண்டவரை பின்பற்றி வாழலாமா? பாவியை போல இல்லைங்க, நானு மனம் திரும்பி வாழ ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி இப்போ நீங்க ஒப்பு கொடுக்கின்ற வேளையில கர்த்தர் உங்களை நீதிமான்களாக, உண்மை பேசி வாழக்கூடிய நீதிமான்களாக உங்களை மாற்றி நிறைவான வாழ்வுக்குள்ளாக உங்களை நடத்தி செல்வாராக. ஆமென். God bless you.